ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் பிக் பாஸ் 8 தமிழுக்கான கேஷ் பாக்ஸோடைய அப்டேட் உங்களுக்கு வந்து நான் கொடுக்க போகிறேன். ஸோ மொத்தம் 3 நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஏற்கனவே ஒரு நிகழ்வுகள் நான் டிஸ்கஸ் பண்ணிட்டேன், ஓகேவா? ஸோ பவித்ரா வந்து கேஷ் பாக்ஸ் எடுத்திருக்காங்க 2 lakhs அப்படின்றத நம்ம வந்து ஏற்கனவே போட்டிருந்தோம். அதுக்கடுத்து ஒரு 2 சம்பவம் நடந்திருக்கு, அது என்ன பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து உள்ளே இருக்கிற அந்த டாப் 6 கண்டஸ்டன்ஸ் சும்மா அவங்கவுங்கள பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு சின்ன டாஸ்க் மாதிரி பண்ணாங்க, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் update to update back to back வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஜாக் எவிக்டட் அப்படின்னு சொல்லி இந்த நியூஸ் இருந்துச்சுல, அது வந்து மொத மொத கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, ரூமர் தான். சரியா? ஸோ அது வந்து சும்மா தான் கிளப்பி விட்ருக்காங்க, ஜாக்கோடைய ஓட்ஸை வந்து குறைக்கணுன்ட்டு. நல்ல வேளை நான் அடிக்கடி ரிமைண்ட் பண்ணதுனால எல்லாரும் போய் ஓட்டு போட்டிருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன், ஓகேவா? ஸோ அது ஒன்று. அப்புறம் பவித்ரா 2 லட்ச ரூபாய் எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதில் டைம் கேம்லாம் தெரியல, ஆனால் முடிச்சிட்டாங்க டாஸ்க்கை. சரியா? அதுக்கடுத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா அவர்கள் 10 லட்ச ரூபா வந்து வச்சிருக்காங்க. அதை எடுக்க போய் வெளியே எட்டி பார்த்தவங்க பெட்டியை காணும்னு சொல்லிட்டு திருப்பி உள்ளே வந்துட்டாங்க போல தெரியுது. அவ்வளோதான், அதாவது டைமுக்குள்ளே வர முடியல அப்படின்றதற்காக சௌந்தர்யா வந்து உள்ளே வந்துட்டாங்க. So she wasted another one's opportunity அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஆனால் ஸ்மார்ட் பிளே, சௌந்தர்யாவுடைய ஸ்மார்ட் பிளே. ஏன்னா உள்ள வெளியே போயிட்டு அதை பெட்டி எடுத்துட்டு நம்ம உள்ளே வந்தால் கேமே போயிடும். ஸோ அப்படி இருக்கப்ப நமக்கு முடியாதுன்னு தெரிஞ்சாலும் திருப்பி உள்ளே வந்துட்டாங்க. பட் வேற யாராவது தகுதியுள்ள நபர்கள் வந்து போயிருந்தா that is another concern. But இந்த பாராட்டு நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸ்மார்ட்டான ஒரு பிளே தான், நம்மளை காப்பாற்றிக்கணும் முத அப்படிங்கிற அந்த ஒரு பேட்டர்னில் விளையாண்டுட்டாங்க. That is good. அடுத்து 18 லட்சம் ரூபா வச்சுருக்காங்க. இந்த பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக இந்த பணப்பெட்டி 18 லட்ச ரூபாய் யார் எடுக்க போகிறா அப்படின்ற ஒரு தகவல் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று முத்துக்குமரன் இல்லை ரயான். ஸோ முத்துக்குமரனுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வேணுங்கிறது ஒரு குறி. ஆனால் 18 லட்ச ரூபா போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ கண்டிப்பாக முத்துக்குமரனும் ரயானும் அதற்காக போட்டி போடுவார்கள் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ அதில் முத்துக்குமரன் ரயானில் முத்துக்குமரன் கண்டிப்பாக ஜெயிச்சான்னா அவனுக்கு அது பெனிஃபிட். பட் அது வந்து போகாம விட்டாலும் அந்த 18 லட்ச ரூபா போச்சு. இது ஒரு கேம்பிளிங் மாதிரி ஆயிடுச்சுங்கிறது ரொம்ப ரொம்ப அன்ஃபேராக இருக்குது. பட் இந்த கண்டஸ்டன்ஸ் வந்து இந்த டிஆர்பிலாம் கொடுக்கல அப்படின்றது பிக் பாஸ் ரொம்ப கோவமாக இருக்காருங்கிறது தெரிஞ்சு போச்சு. நீங்கள் ஒன்றுமே பண்ணல, உங்களுக்கு நாங்கள் கேஷ் பாக்ஸ் ஈஸியாக கொடுத்துருவோமா, ஓடுங்கடா, டைட்டில் வின்னருக்கு அமௌண்ட்டு கொடுத்துருவோமா, ஓடுங்கடா, ஒழுங்காக பண்ணலையே, சேஃப் கேம் தான் விளாண்டுருக்கீங்க எல்லாம், உங்களுக்கு இவ்வளோ போதும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் முடிவு பண்ணிட்டார் போல. அதனால் வச்சு செஞ்சுருக்காரு. சரியா? இது வந்து அன்ஃபேர் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா விளையாண்டு தகுதியுள்ள ஒரு நபர் வின் பண்ணுறாரு அப்படின்னா அதை நம்ம கொடுக்கலாம். இப்போ முத்துக்குமரன் வந்து சேஃப் கேம்லாம் இல்லாமல் அடிச்சு விளையாண்டுருக்காரு, அவருக்கு 50 லட்ச ரூபா கொடுக்காம நீங்கள் பண்ணீங்கன்னா நம்ம கடுப்பாய் கேட்கலாம். பட் இந்த விளையாட்டுக்கு இது போதும் எனக்கு தெரிஞ்சு, அவ்வளோதான் அப்படின்ற ஒரு மனநிலை தான். அப்போ 18 லட்சம் எடுக்கிறதுக்கும் முத்து போகலாம். அப்படி எடுக்கிறப்ப முத்து வந்து வெளியேறிட்டாருன்னா அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல. அதே மாதிரி ரயான் வந்து எடுக்கிறப்ப வெளியேறிட்டாங்கன்னா ஏன்னா எப்படி எத்தனை செகண்ட்ஸ் என்ன இலவு ஒரு இலவும் தெரியாது. இந்த மாதிரி வந்திருக்கு. மேபி அது ரூமராக கூட இருக்கலாம், நம்ம ரூமராக இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் யார் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிருப்பா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஸோ லாஸ்ட்டாக எப்படி ஃபைன் டியூன் ஆயிருக்குன்னா, ஃபேட்மேன் சொல்லியிருந்தார், இந்த பசங்க ரயானும் முத்துக்குமரனும் இந்த காசுக்கு மைண்ட் செட் பண்ணிக்கிட்டானுங்க, ஓடிக்கிட்டு இருக்கானுங்க, அதுக்காக அதனால் எவனாவது ஒருத்தன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ அப்படி ஒரு இதில் சௌந்தர்யா வந்து அட்லீஸ்ட் ட்ரை ஆச்சு பண்ணியிருக்காங்க, பவித்ரா ட்ரை பண்ணியிருக்காங்க, ஜாக்லின் என்னன்னே தெரியல என்ன கதைன்ட்டு, விஷால் என்ன பண்ணுறானே தெரில, அங்கே அன்சிதா தடவுறதுக்கே அவனுக்கு டைம் ஆயிருது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு எண்ணம் போயிட்டு இருக்கு. ஸோ இது ரொம்ப குரூஷியலான ஒரு விஷயம். இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியல. ஸோ யாருனாலும் இந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, யாருனாலும் பணப்பொட்டியை எடுத்து உள்ளே வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதிரி பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸு அதெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான். எப்படிலாம் இருக்க போகுது, பயங்கர சுவாரஸ்யமாக நெஞ்செல்லாம் எனக்கே படப்படன்னு இருக்குது. அப்போ உள்ளே இருக்கிறவனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. ஆனால் அந்த 18 லட்சம்னு சொல்கிறாங்கல்ல, அது கண்டிப்பாக ரூமராக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஸோ கான்ஃபிடண்டாக சொல்கிறேன், இந்த 10 லட்சம் சௌந்தர்யா மேட்ரு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, 2 லட்சம் பவித்ரா பணப்பெட்டியும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த 18 லேக்ஸ் மேட்ரு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு உருட்டாகத்தான் இருக்கும், ஒரு ரூமராக தான் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுது. ஏன்னா அந்த ஹிஸ்ட்ரியில் அந்த மாதிரி வைக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை, அது வின்னருக்கு ரொம்ப அன்ஃபேர் ஆயிரும் அப்படிங்கிறது தோணுது. ஸோ பார்ப்போமே என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, உள்ளே வந்து டாஸ்க் நடந்ததில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் எல்லாருமே ஸ்ட்ராங்கு, பவி எல்லாருமே இப்படி வந்து ஒரு விளையாட்டு விளையாடி ஒருத்தர் இருந்துட்டாளா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் எல்லாரும் வெளியே போயிட்டாங்க, ஆனால் இவ இருக்கா அப்படின்ற அந்த ஒரு அடையாளம். சவுண்டை வந்து ரியல் முத்துக்குமரனா மேஜிக் அப்படின்னாரு. சரியா, முத்துக்குமரனை வந்து ஸ்ட்ராங் பிளேயர், ப்ளஸ் வந்து அவன் வந்து ஒரு டாஸ்க்னா உயிரை கொடுத்து விளாட்றான் அப்படின்ற மாதிரி. அப்புறம் ரயான டாஸ்க் பீஸ்ட் அந்த மாதிரி ஒரு இது. விஷால் வந்து ரொம்ப காமன் கம்போஸ்ட். இந்த மாதிரி மாற்றி மாற்றி எல்லாரும் வந்து ஹைலைட் பண்ணி அவங்களுக்குள்ள என்னென்ன மனநிலை இருந்ததோ அதை வந்து அருமையாக வந்து வெளிப்படுத்தினாங்க. அவ்வளோதான், மற்றபடி வேறு பெருசாலாம் இல்லை, மாற்றி மாற்றி போகுது. ஆனால் சௌந்தர்யா மட்டும் கொஞ்சம் முத்து மேலே வன்மத்தை கக்கின மாதிரி இருந்துச்சு அந்த டாஸ்கில். மிச்சம் எல்லாரும் பாராட்ட தான் செஞ்சாங்க. சௌந்தர்யா மட்டும் கொஞ்சம் டவுன் பண்ண மாதிரி இருந்துச்சு முத்துவை. நீ எப்படினாலும் டவுன் பண்ணிக்கோ, அதை பற்றி பிரச்சனை கிடையாது, பட் மக்களுக்கு தெரியும் யார் வல்லவர்கள் அப்படின்று. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட்.